அனைவருக்கும் வணக்கம் என் பேர் விமல் நான் புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் உங்களை தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிறுமலையில் நடந்த ஒரு ஆர்டி கேம்ப் இதே மாதிரி ஒரு எண்பது பேர் வந்து கூடியிருந்து அணையிலேருந்து எல்லாம் சேர்ந்து பேசி அது தொடர்ந்து வந்து ஒரு ஒரு ரெண்டரை வருஷமாக அண்ணனோட சேர்ந்து நான் பயணிக்கிறேன் இதுவரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா என் பேரில் வந்து நான் ஆர்டிஐ போடுறது கிடையாது மற்ற நபர்களுக்கு வந்து ஆர்டிஐ வந்து தெரிஞ்சுக்கும் அவங்களுக்காண்டி சொல்லிக் கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து நான் மூவ் பண்ணியிருக்கேன் ஆனால் என் பேரில் வந்து நான் ஆர்டிஐ போடுவதில்லை ஆனால் ஆர்டிஐ சட்டத்தை பற்றி முரியசனன் மூலியமாகவும் ஹக்கீமனன் மூலியமாகவும் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு அது இவங்க மூலியமாக கிடைச்ச இந்த தமிழ்நாடு முழுக்க உள்ள மிகப்பெரிய ஒரு குழுவோடு சேர்ந்து இணைந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய நெட்வொர்க்கு அது ஒரு ஜான் ரூட்டம் மூலிமா ஊராட்சி பேரூராட்சி இதுமாதிரி நிறைய அலுவலகங்களை வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதுமாதிரி உள்ளாட்சி என்ன கிராம சபைனா என்ன இதை பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிராமத்தில் போகிறதும் மக்கள்கிட்ட பேசுகிறதும் இதுமாதிரி அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு விஷயங்களை வந்து நான் இது வரைக்கும் வந்து செஞ்சுக்கிட்டேன் ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக வந்தேன்னா சிங்கப்பூரில் பணியாட்டிக்கும் கூகுள் மீட் மட்டும் வந்து அட்டன் பண்ணேன் இது பண்ணேன் அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நான்கு மாதமாக வந்து இப்போ இங்கே உள்ள வேலைகளை வந்து நம்ம டீமுக்காக வந்து செஞ்சுக்கிருக்கேன் அடுத்து குழு என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயங்கள்லாம் வந்து செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் விமல் பற்றி உண்மையிலே நிறைய சொல்லணும் விமல் நம்மளோட வந்து முத முத போன வருஷத்துக்கு முதல் வருஷம் சிறுமலையில் வந்து நம்மளோட ஜாயின் பண்ணார் ஜாயின் பண்ணும்பொழுது அவர் ஒரு வெகுளித்தனமா அப்படியே இருக்கு அங்கே பார்க்கும்போது எங்கே இருந்தார் அந்த ஏரியா அப்போ நம்ம இதிலேயே திருமணமாகாமல் அவர் எங்கே இருந்தார் இப்போ நம்ம இவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிருந்தோம் ஆனால் அவர் பயிற்சி எடுத்துகிட்டு போனாரு மூன்று மூன்று நாட்கள் நம்மளோட தங்கியிருந்தாரு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விமல் வந்து இதுக்கு போயிட்டார் சிங்கப்பூர் போயிட்டார் அப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டார் அவ்வளோதான் வெளிநாட்டுக்கு போனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் ஆனால் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அவர் எட்டு மணி நேரம் வேலை செய்வார் அதுக்கு போக மிச்சம் இருக்கிற எட்டு மணி நேரம் வீட்டுக்கு கூட ஃபோன் பேசுகிறாரா என்னான்னு கூட எனக்கு தெரியல நம்ம கூடயே தொடர்பு இருப்பார் நம்ம நிகழ்ச்சிகள் எங்கேயாவது நடந்தால் அதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருப்பார் இங்கே இங்கே இருக்கிறவங்கள இப்போ வந்து எனக்கு வந்து பக்கத்தில் வாடிப்பட்டியில் ஒரு தவறுக்கு ஒரு தவறுக்கு ஒரு அவருடைய நம்பர் என்கிட்ட இருக்காது இங்கேருந்து சிங்கப்பூரில் இவர்கிட்ட தகவல் சொன்னோம்னா இவர் எனக்கு வாடிப்படிக்கார் நம்பரை அனுப்புவார் பார்த்தா கொஞ்சம் நெஞ்சமாக இல்லாமல் ஒரு பத்தாயிரம் பேருடைய கான்டாக்ட்ஸு ஐயாயிரம் பேர் கான்டாக்ட்ஸை கொண்டு வந்து இப்போ ஒரு மொபைலில் வச்சுருக்காரு சரி இப்போ விமல் வந்து ஒரு நம்முடைய நம்ம டீம்லேயே இந்த டேட்டா ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ்னு சொன்னால் அந்த விமல் தான் இங்கே இருக்க எல்லாருடைய நம்பரும் உங்கள்கிட்ட இருக்கும் நம்ம எல்லா பயிற்சி ஓப்பும் போகும்போது யாரெல்லாம் எங்கள் கூட வேலை செய்ய வரீங்கன்னு கேட்கும் போது ஒரு இருபத்தஞ்சி பேர் மேலே வந்துடுவாங்க அதை வந்து யாரோ ஒருத்தர் குறிப்பிடுத்து கொண்டு வந்து விமல்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த விமல் வந்து அந்த பட்டியலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படி ரெடி பண்ண பட்டியலில் பட்டுக்கோட்டையில் இருந்த பட்டியலில் தான் நம்ம பிரதர் இஸ்மாயில் கூட இன்றைக்கி வந்திருக்காரு விமல் நான் அவர் நான் அங்கே பட்டுக்கோட்டை கிளாஸ்க்கு வர்றாரு அங்கே கற்றுக்குறாரு எங்க கூட சேரிங்களான்னு கேட்குறோம் அவர் சேர்றேன்னு சொல்லி வந்துடுறாரு ஆனால் அந்த நம்பரை நாங்கள் இவருக்கு தான் அனுப்புவோம் இவர் வந்து அதை சேவ் பண்ணி நம்ம டீமில் மெயினாக ஒர்க் பண்ணுற பத்து பத்து நம்பராக பிரித்து அனுப்பி அதை ஃபாலோ பண்ணுற பெரிய டேட்டா ஒர்க்கை வந்து இன்னும் இன்ன வரைக்கும் நம்ம கூட பண்ணிக்கிட்டு இருக்காரு விமல் வந்து நம்ம டீமுக்கு கிடச்ச ஒரு பெரிய அசட் அவர் அவர் நம்மோடு இருக்கிறார் அவருக்காகவும் நம்ம இருப்போம் அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட இப்போ இடையில வந்தது அதை நம்ம கராராக நின்று அதை சரி பண்ணி அதை ஒன் சுக்குனு சுக்கு சுக்காக அடித்து நொறுக்குவோம் அதுக்கான ஏற்பாடுகளை நம்ம இருக்கோம் அதற்கான எல்லா உதவிகளையும் கேப்டன் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம கேப்டன் மாதிரி ஆட்கள் அதே மாதிரி நம்மளோட மேன் நம்மளுடைய நானசேகர் போன்றவங்கள்லாம் வந்து பெரிய அர்ப்பணிப்போட இந்த வேலைகளை செய்வதற்கு விமல் மாதிரியான ஆட்கள் இல்லாட்டி இதை செய்யவே முடியாது தான் உண்மை இந்த மாநாட்டில் நம்ம நினைச்ச மாதிரி இந்த மாநாடு நடக்கிறதுக்கு விமல் உடைய ஒர்க் வந்து ரொம்ப ஹையஸ்டாக இருக்கும் நீங்கள் எல்லாருமே கவனிப்பீங்க அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நண்பராக என் தம்பியா உன்னுடைய தோழனா அவர் பயணிப்பாரு நம்ம வாழ்த்துக்களை கூடுதலாக ஒரு விஷயம் நான் சொல்லணும் விமலை பற்றி என்னன்னா நான் ஒரு முறை வந்து வீடியோ கால் அடித்தேன் விமலுக்கு நான் வீடியோ கால் அவர் வெளிநாட்டில் இருக்கும் போது நேரத்தில் சும்மா இருப்பாரு அப்படின்னு வீடியோ கால் அடித்தேன் அவர் இருபத்தி நாலாவது மாடியில் நான் வேலை பார்த்துக்கிட்டிருக்கேன் இருக்கேன் தலைவான்னு அவர் போட்ட போட்டோட என்ட பேசினார் எனக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஏன்னா ஒரு இங்கேருந்து போய் ஒரு கடினமாக உழைத்து வேலை பார்த்துக்கிட்டோம் அங்கேருந்து நம்ம நாட்டோடைய எல்லா விஷயங்களையும் கவனித்து எங்களோட கூடவே இருந்து பயணம் செய்ததில் விமல் மாதிரி ஒரு இளைஞர்கள் கிடைக்க ரொம்ப பொருள் நான் ரொம்ப ஒரு மதிப்பு மரியாதை வந்து இந்த மாதிரி சேவை செய்யணுங்கிறத கேட்டுக்கோ உண்மையிலே நீங்க யாரா மாறணும்னு விரும்புனீங்கன்னா அக்கிமாவோ சாமன் மேனாவோ மாறவே தேவையில்லை மாறவே வேணா ரொம்ப கஷ்டம் மாதிரி மாறுங்க அது வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சரியாகவும் இருக்கும் ரொம்ப பொருத்தமாகவும் இருக்கும் அவருடைய பணிகள் வந்து ஆமாம் ரோல் மாடலாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கு டேனில் அண்ணன் வந்து குமனபெருக்கு வீடியோ போட்டுருக்கோம் ஆமாம் போட்டிருக்கார் போட்டுருக்கார் ரொம்ப ஹாப்பி ஹாப்பி எந்த ஒரு இப்பையும் அவர் வந்து நம்ம கூட பயணிக்கும் பொழுது மதுரைக்கு வந்து பேசும்பொழுது வேறு ஊர்களில் பேசும்பொழுதெல்லாம் அவர் வந்து நம்மளெலாம் சந்திக்கும் போது சொல்லுவார் நான் வந்து இவர அண்ணனா இவர் அண்ணனா உங்களை என்னோட பெருதலாக தான் நான் பார்க்குறேன் உங்களோட இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்கிறாரு அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா சூப்பர் சூப்பர் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக